Islam என்கிற இந்த மார்க்கம் பொதுவாக மக்கள் எல்லாம் என்ன அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், முகமது நபி அவர்களால் ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மார்க்கம் உருவாக்கப்பட்டது, இதனுடைய நிறுவனர் முகமது நபி என்றுதான் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய முகமது நபி அவர்கள் போதித்த நம்பிக்கை பிரகாரம் Islam என்னவென்று சொன்னால், இந்த மார்க்கத்தை நான் உண்டாக்கவில்லை, இந்த மார்க்கத்தை வந்து நான் உருவாக்கி உங்களுக்கு சொல்லவில்லை. முதன் முதலாக கடவுளால் படைக்கப்பட்ட மனிதன் இந்த மார்க்கத்தை தான் கடைபிடித்தான். முகமது நபி சொன்னது, கடவுள் கொடுத்த இந்த மார்க்கத்தை முதல் மனிதரில் இருந்து என் வரை உள்ள நன்மக்கள் எல்லாம் கடைபிடித்திருக்கிறார்கள். மறக்கடிக்கப்பட்ட அந்த தத்துவத்தை தான் நான் உங்களுக்கு புதுப்பிக்க வந்திருக்கிறேன். புது கொள்கையை சொல்வதற்கு வரவில்லை. ஒரே ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும் என்ற இந்த கொள்கை நான் கண்டுபிடித்த கொள்கை இல்லை. இதுதான் முதல் மனிதனுக்கே இறைவன் கொடுத்த கொள்கை. ஆதம் என்று சொல்லுகிற அந்த மனிதரில் இருந்து என் வரைக்கும் உள்ள ஏராளமான என்னை போன்ற இறை தூதர்கள் இந்த கொள்கை உலகத்திற்கு சொல்லியிருக்கிறார்கள் என்றுதான் நபிகள் நாயகம் சொன்னார்களே தவிர, இது நான் கண்டுபிடித்த ஒரு புதிய சித்தாந்தம், இதனுடைய நிறுவனர் ஃபவுண்டர் நான் என்று அவங்க சொன்னது இல்லை. அப்ப Islam ங்கிறது என்னவென்று சொன்னால், கடவுள் வந்து மனிதனை படைக்கிறார். மனிதனை என்றால் ஒரே ஒரு ஜோடியை தான் படைக்கிறார். கடவுளால் நேரடியாக படைக்கப்பட்டது ஒரே ஒரு ஜோடி, ஒரு ஆண் ஒரு பெண். அந்த ரெண்டு பேரிலிருந்து தான் பல்கி பெருகி நம்ம இவ்வளவு மக்களாக இருக்கிறோம். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இத்தனை கோடி மக்கள் இன்னைக்கு எண்ணூறு கோடியை நம்ம தொட்டு விட்டோம் என்று சொன்னால் ரெண்டு பேர்ல இருந்து தான் எல்லாம் உருவாயிருக்கிறோம். நீங்க இந்துவா இருந்தாலும் கிறிஸ்தவரா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் எந்த நாட்டுக்காரராக எந்த மொழி பேசுறவரா இருந்தாலும் எல்லாருமே அண்ணன் தம்பி தான். Islam சொல்ற நம்பிக்கை பிரகாரம் அந்த ரெண்டு பேர் வழியாகத்தான் எல்லாம் பிறந்து பல்கி பெருகி வந்திருக்கிறோமே தவிர, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு மூதாதையரு, ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு மூலபிதா, ஒவ்வொரு நாட்டவருக்கும் மூலபிதா என்பது கிடையாது. இப்படிதான் Islam சொல்லுகிறது. அந்த அடிப்படையில முதன் முதலாக கடவுள் மனிதனை படைத்து என்னை மாத்திரம்தான் வணங்க வேண்டும். கடவுள் வந்து மனிதனுக்கு கொடுத்த கொள்கை என்னவென்று சொன்னால், நீங்கள் கும்பிடுவதாக இருந்தால், வழிபடுறதாக இருந்தால், கோரிக்கை வைப்பதாக இருந்தால், உங்களை எல்லாம் யார் படைத்திருக்கிறானோ அந்த இறைவனாகிய என்னைத்தான் நீங்கள் வணங்கணும். என்னை விட கீழே உள்ளதை, என்னை விட மட்டமானதை, என்னால் படைக்கப்பட்டதை எல்லாம் நீங்க வணங்கக்கூடாது.
இதுதான் Islam உக்கு அடிப்படை. Islam உக்கு அடிப்படை என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தை பூமி, நம்ம வாழ்ற பூமி இருக்கிறது, இதை நாடுகளாக நம்ம பிரித்திருக்கிறோம். ஆனா நாடுகளாக நம்ம தான் பிரித்திருக்கிறோமே தவிர உண்மையில பூமியில இந்த பிரிவு இருக்குதா? நம்ம வரைகிற பூகோளத்துல இந்தியா பாகிஸ்தான்லாம் இருக்கிறது. பொதுவாக அது உருண்டை. அந்த மொத்த உருண்டையும் ஒருத்தர் தான் படைத்திருப்பார். யார் வந்து இந்த மொத்த உருண்டையும் படைத்திருக்கிறாரோ, மொத்த சூரியனை படைத்திருக்கிறாரோ, மொத்த சந்திரனை படைத்திருக்கிறாரோ, இந்த கோள்களை படைத்திருக்கிறாரோ, இந்த காற்றை படைத்திருக்கிறாரோ, வெளிச்சத்தை படைத்திருக்கிறாரோ, அவர் தான் கடவுள். அப்ப நம்ம வணங்குறதா இருந்தா நம்மளை யார் படைச்சானோ அவனை வணங்கணும். நம்மளுக்கு யார் இவ்வளவு வசதிகளை செய்து தந்திருக்கிறானோ அவனை வணங்கணும். யாருக்கு அனைத்து ஆற்றலும் சக்தியும் வல்லமையும் இருக்கிறதோ அவனை வணங்கணுமே தவிர நீங்கள் வேற யாரையும் வணங்கிடக்கூடாது. இதுதான் Islam வந்து உலகத்துக்கு சொல்றது. அது போக கடவுளுக்கு என்று சில இலக்கணங்களை Islam சொல்கிறது. கடவுள் என்று நீங்கள் ஒருவரை நம்புவதாக இருந்தால் அவர் வந்து உங்களை மாதிரி இருக்கக்கூடாது. நான் கடவுள் என்று நினைக்கக்கூடியவர் வந்து என்னை மாதிரி இருந்தால் அவர் கடவுள், நானே இருந்துட்டு போயிடலாமே. அப்ப நாம கடவுள் என்று ஒருவரை நினைத்தோம் என்று சொன்னால் நம்மளை விட எல்லா வகையிலையும் மேம்பட்டவராக இருக்கணும். அறிவில, ஆற்றல்ல, திறமையில, வல்லமையில, அனைத்திலையும் நமக்கு மேல உள்ளவராகத்தான் கடவுள் இருக்க வேண்டுமே தவிர நமக்கு சமமாகவோ நமக்கு கீழே உள்ளவரோ கடவுளா இருக்க முடியாது. நம்மளை விட தாழ்ந்த படைப்பினங்கள் வந்து கடவுளா இருக்க முடியாது. இந்த மாதிரியான அடிப்படையில் Islam சொல்கிறது. கடவுள் சொன்னா சில இலக் அது என்ன இலக்கணம் என்று சொன்னால், கடவுள்னு சொன்னா அவனுக்கு பொண்டாட்டி புள்ள இருக்கக்கூடாது. Islam சொல்லுது. மனைவி மக்கள் என்று இருப்பார்களே ஆனால் அந்த கடவுளுக்கு வந்து அவருடைய சந்தோஷத்துக்கு இன்னொரு ஆள் தேவைண்டாயிடுது. எந்த ஒரு தேவையுமற்றவராகத்தான் கடவுள் இருக்கணும். சோறு தேவை, தண்ணி தேவை, பொண்டாட்டி தேவைன்னு இருந்தா அவர் இன்னொன்றை சார்ந்துதான் அவர் இருப்பாரே ஆனால் அவர் கடவுள் இல்லை என்ற அடிப்படையில் Islam சொல்கிறது. கடவுள் என்று சொன்னால் அவருக்கு மனைவி கிடையாது, பொண்டாட்டி கிடையாது. அவருக்கு புள்ள பொண்டாட்டி இல்லைன்னா புள்ள குட்டியும் கிடையாது. பொண்டாட்டி இல்ல புள்ள குட்டி இல்ல தாய் தகப்பன் கிடையாது. கடவுளை யாராவது பெத்தாங்கன்னு வைங்க, அப்ப கடவுளை பெறுவதற்கு முன்னாடி அவங்க இருந்திருக்கிறாங்க. அவங்கள யார் படைச்சா அப்புறம் கடவுள் அனைத்தையும் படைத்தவரா இருக்கணும். கடவுளுக்கே ஒரு அப்பன் இருந்தான்னு சொன்னா அவன் அந்த கடவுளோட முந்தியே இருக்கிறான். அப்ப இந்த கடவுளால் அவன் படைக்கப்படல. இப்ப கடவுளுக்கு முன்னாடியே படைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு ஆகுது. அதனால Islam என்ன சொல்லுதுன்னா, கடவுள்னு சொன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட். அவர் யாருக்கும் பிறந்திருக்க கூடாது, அவருக்கு அம்மா இருக்கக்கூடாது, அவருக்கு அப்பா இருக்கக்கூடாது, பொண்டாட்டி புள்ள இருக்கக்கூடாது. அம்மா அப்பா இல்லாத காரணத்தினால அண்ணன் தம்பி மாமா மச்சான் எதுவுமே இருக்கக்கூடாது. எந்த விதமான உறவு முறையும் இல்லாமல் தனித்தவன் தான் கடவுளா இருக்க முடியும். இப்படிங்கிற ஒரு கொள்கையை இதான் முகமது நபி சொன்னார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் இதைத்தான் அந்த மக்கள்கிட்ட சொல்லி எதிர்க்க மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்து ஊரை விட்டு விரட்டப்பட்டு அடி உதலுக்கு ஆளாகி கடைசியாக அந்த கொள்கையை அந்த மண்ணில நிலைநாட்டி விட்டு மரணித்தார்கள். அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம நினைக்கிற என்னன்னு கேட்டா, கடவுள் நம்ம நினைக்கிறதா இருந்தால் இந்த தன்மை உள்ளவராக நம்ம கடவுளை நினைக்கணும்.
அது போக கடவுள்னு ஒருத்தரை நம்பும் போது அவருக்கு தேவை இருக்கு நம்ம நினைச்சோண்டு வைங்க, கடவுளுக்கு சில தேவைகள் இருக்கு என்று நம்ம நினைத்தோமையானால் அதை சொல்லி மனிதர்கள் தான் சம்பாதிப்பார்களே தவிர கடவுளுக்கு போய் சேராது. கடவுளுக்கு தேவைன்னு நினைத்து நம்ம போய் காணிக்கைகளை கொடுத்தோம் என்றால் அந்த காணிக்கையில கடவுளா எடுத்துக்கிறாரு, நம்ம கண்ணு முன்னாடியே மனிதர் தான் எடுக்கிறார். எந்த கடவுளுக்கு நீ எந்த ஒரு காணிக்கை நீங்க கொண்டு கொடுத்தாலும் அதை மனிதர்கள் தான் எடுத்துக் கொள்கிறார்களே தவிர கடவுளுக்கு அது போய் சேர்வதே இல்லை. ஒரு பொருளை படைச்சு ஒரு பொருளை படைக்கிறோம், காசு கொண்டே கொட்டுறோம், அது எதை செய்தாலும் அது கடவுளுக்கு போய் சேராது. அப்ப Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அல்லாஹு சமத், கடவுள் என்று நீங்கள் ஒருத்தர் நினைப்பதாக இருந்தால் அவன் எந்த தேவையும் இல்லை. கடவுளுக்கு உணவு தேவையில்லை, பணம் தேவையில்லை, காணிக்கை தேவையில்லை. கடவுளை நம்ம வழிபட போனோம் என்று சொன்னால் கடவுள்கிட்ட கேட்கறதுக்கு போகணுமே தவிர கடவுளுக்கு கொடுக்கறதுக்கு போகக்கூடாது. இப்ப நாங்கள் பள்ளிவாசலுக்கு போகும் பொழுது பத்தியோ சாம்பிராணியோ வாழைப்பழமோ தேங்காயோ காசோ எதுவோ கொண்டு போக மாட்டோம், கூடாது. கொண்டு போனா இப்ப கடவுளுக்கு நீ கொடுக்குறியா? கடவுள் உனக்கு தரணும், அவன் தான் கடவுளா இருக்க முடியும். நீ போய் கடவுளுக்கு எது காணிக்கை கொடுக்கிற என்கிற அடிப்படையில எங்களுக்கு நபிகள் நாயகம் இந்த கொள்கையை வகுத்து தந்தார்கள். கடவுள் நம்புவதாக இருந்தால் அவனுக்கு எந்த தேவையும் இல்லை நினைங்க. கடவுளுக்கு தேவையில்லை நினைத்து விட்டால் கடவுளுக்கு தாங்க கடவுளுக்கு தாங்க யாரும் ஏமாற்ற முடியாது. கடவுளை சொல்லி தானே அவன் சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியாக ஏமாற்ற முடியாத வகையில் அது ஒரு அரணாக இருக்கிற அது ஒரு விஷயம். அடுத்ததாக மனிதர்கள் நாம இருக்கிறோம், நமக்கு எத்தனை பலவீனங்கள் இருக்கிறது. இப்ப உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க, எவ்வளவு நேரம் உங்களால முடியும்? அதிகபட்சம் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்கார்ந்துட முடியும். அது கூட நிறைய பேருக்கு முடியாது. அப்ப ஒரு நாள் பூரா உட்கார்ந்துருக்க முடியுமா? முடியாது. உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது ஒரு ஓய்வான ஒரு விஷயம், அது கூட கண்டினியூவா செய்ய முடியாது. அப்ப வேலையை தொடர்ந்தே செய்ய முடியுமா? அப்ப மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம என்ன செய்யறோம்னு கேட்டா, சில நேரம் வேலை செய்கிறோம், இளைப்பாறுகிறோம். கண்ணுக்கு ஓய்வு தேவை, கை காலுக்கு ஓய்வு தேவை. அப்ப ரிலாக்ஸ் ஆன பிறகு மறுபடியும் எந்திரிச்சா தான் நம்மளால என்ன செய்ய முடியும், செயல்பட முடியும். நமக்கு இந்த மாதிரியான பலவீனங்கள்லாம் இருக்கிறது, அசதி, தூக்கம் இதெல்லாம் இருக்கிறது. கடவுளுக்கு இதெல்லாம் இருக்கலாமா? Islam சொல்லுது, கடவுள்னு ஒருத்தர் நினைச்சீங்கன்னா தூங்க தூங்க மாட்டார்னு நினைக்கணும். இப்ப அவர் தூங்குனாருன்னா நம்ம உட்கார்ந்து பேசியிருந்தா என்ன வேணாலும் பேசலாம்ல. அவர் தூங்குறாருன்னு வைங்க, நம்ம பாட்டுக்கு என்ன ஆபாசமா பேசலாம், யாரையும் திட்டலாம், ஏன் அவர் தூங்குறாருல? அவர் தூங்குகிற நேரத்துல வந்து கடவுளை ஏமாத்தலாங்கிற மாதிரியான வந்துடும். அதனால கடவுள்ங்கிறவருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் விழித்துக் கொண்டுதான் இருப்பார். கடவுளுக்கு தூக்கம் கிடையாது, தூக்கமற்றவர் தான் கடவுள், மறதியற்றவர் கடவுள். ஆமா, நேற்று ஒரு கோரிக்கை வச்சு மறந்துட்டேனே, இவர் கடவுளா? நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம்னு சொன்னால் கரெக்டா நினைவுபடுத்தி வைத்திருந்து அவர் எப்ப நிறைவேற்ற நினைக்கிறார் அப்ப நிறைவேற்றணும். அவர் விரும்பி செய்யலாம், செய்யாம இருக்கலாம், அது ஒரு விஷயம். நம்ம கேட்டோம்னா தரணும்னு அவர் அடிமை கிடையாது, அவர் விரும்பும்போது தருவாரு. ஆனா மறக்கலாமா? கடவுளுக்கு மறதி இருக்கக்கூடாது, கடவுளுக்கு தூக்கம் இருக்கக்கூடாது. ரொம்ப டயர்டா இருக்கு, வேலை பார்த்து களைச்சு போயிட்டேன், கொஞ்சம் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவர் கடவுளா?
அது கடவுள் கிடையாது. நம்மளை அவர் படைச்சிருக்கிறாரு, பலவீனராக நம்ம இருக்கிறோம், அதனால இதெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது. இதெல்லாம் இல்ல, நம்மளையெல்லாம் படைத்த அவருக்கு வந்து இதெல்லாம் இல்லாமலேயே இருக்க முடியும். அப்படிங்கிற அடிப்படையில கடவுள்னு சொன்னா அவருக்கு சோர்வு இருக்கக்கூடாது. இப்ப நம்ம ஒரு நீங்க இளைஞரா இருக்கும் எவ்வளவு வேலை செஞ்சிருப்பீங்க, வயசான ஆட்கள் நிறைய இருக்கிறீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு செய்ய முடியுதா? அன்னைக்கு நான் கலப்பையை பிடிச்சேன், ஏர் பிடிச்சேன், மாட்டு வண்டி ஓட்டினா ஒரு ஒத்த கால காலை மாட்டம் அடக்கணும்னு சொல்லுவீங்க. இப்ப ஒரு அறுபது வயசு ஆளை இறக்கி விட்டாலும் செய்ய முடியுமா? அதெல்லாம் மலரும் நினைவுகளா இருக்குமே தவிர நம்மளால செய்ய முடியாது. அப்ப என்ன ஆகும்னா முதுமை அடைந்துகிட்டே போறோம். மனிதன் மாதிரி கடவுள் முதுமை என்ன ஆகுறது? அன்னைக்கு நான் திடகாத்திரமா இருந்தப்ப எல்லாம் செஞ்சேன், இப்ப வயசாகி போச்சு, நமக்கு முடியலன்னா அவர் கடவுளா? வயசாகி போச்சுன்னு சொல்லிட்டு அவர் ஏழாம போயிட்டாருன்னு சொன்னா அவருக்கு கடவுள் சக்தியே கிடையாது, அவருக்கு தன்னுடைய ஆற்றல் குறைந்துச்சுன்னு அர்த்தம். அப்ப கடவுளுக்கு முதுமை இருக்கக்கூடாது, வயசாகிறது என்பது இருக்கக்கூடாது, மரணமும் இருக்கக்கூடாது. கடவுள் எங்க அவர் செத்து போயிட்டாரு அப்படின்னா கடவுள் ஆகுமா? அப்ப கடவுள் என்பவருக்கு முதுமை இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, நொடி இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது, பயம். கடவுள் யாருக்கா பயந்தாருன்னு வைங்க, எல்லார்ட்டையும் ஒரு பயம் இருக்கா இல்லையா? எல்லாரும் இப்ப மனிதன் என்றால் பயப்படுகிறான். அடுத்தால பயம் காட்டுறவங்க கூட வேற எதுக்காவது பயப்படத்தான் செய்கிறான். மனிதனுக்கு பயப்படாத கூட சிங்கம் புலி எதுக்காக என்ன செய்யறான்? பயப்படத்தான் செய்கிறான். இடி மின்னல் புயல் வெள்ளத்துக்கு கூட பயப்படத்தான் செய்கிறான். கடவுள் பயப்படலாமா? அவர் தான் சர்வ வல்லமை பெற்றவராக இருக்கும் பொழுது யாருக்கு அஞ்சுகிறார் என்று வரக்கூடாது, ரொம்ப கவலைப்பட்டு உட்காரக்கூடாது. இழப்பு ஏற்பட்டவனு தான் கவலை ஏற்படும், இழப்பு கிடையாது கடவுளுக்கு. இந்த மாதிரியான தன்மை பெற்றவராக, எந்த விதமான பலவீனமற்றவராக, ஆகு என்றால் ஆக்கிவிடக்கூடிய வல்லமை பெற்றவராக கடவுள் இருக்கணும். இதை நம்ம செய்யறதா இருந்தா ஆகுண்டாக்க முடியுமா? இதுக்கு என்னென்ன தேவை? பிளாஸ்டிக் எடுக்கணும், இரும்பு எடுக்கணும், வயரை எடுக்கணும், இதுக்குரிய சாதனங்கள்லாம் கொஞ்சம் சேர்த்து அதை ஆராய்ச்சி பண்ணி ஒரு கண்டுபிடிக்க அவ்வளவு சாமான் தேவைப்படும். ஒரு ரொட்டி சுடுவதா இருந்தா கூட ஆகுன்னா ரொட்டி ஆயிருமா? ரொட்டி சுடுவதா இருந்தா கூட தண்ணி வேணும், உப்பு வேணும், மாவு வேணும், அடுப்பு வேணும், நெருப்பு வேணும், அதுக்குரிய பாத்திரங்கள் வேணும், எல்லாம் இருந்தா தானே செய்ய முடியும். ஒரு ரொட்டியை நமக்கு செய்ய முடியும். மனிதர்கள் எதை செய்வதா இருந்தாலும் ஒன்றை வைத்து இன்னொன்றை செய்வார்கள். ஒரு பொருளை வேற ஒன்றா மாத்திரத்தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம என்ன செஞ்சாலும் மூலத்தை நம்ம உருவாக்கவே இல்லை. நீங்க எதை செஞ்சாலும் பாருங்க, அது வேற ஒண்ணு, வேற ஒரு பொருளை இன்னொன்னா மாத்திருப்பீங்க. இப்படிதான் நம்மளால் செய்ய முடியும். கடவுள் எப்படிப்பட்டவரா இருக்கணும்னு கேட்டா, ஒன்றை படைக்கணுமா, அதுக்கு மெட்டீரியல் போய் எங்க வாங்கிட்டு வரணுமா? கிடையாது. ஆகுன்னு ஆயிரணும். ஆகு என்றால் ஆகக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவருக்கு தான் எதுவும் செய்ய முடியும். இந்த மாதிரி தன்மை படைத்தவர் கடவுள். இந்த கொள்கை தான் Islam த்தினுடைய கொள்கைங்க. இது முகமது நபி கொள்கையா? இல்ல. இந்த கொள்கை உள்ளவர்கள் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறார்கள். முகமது நபி மட்டும் சொன்ன ஒரு கொள்கையே கிடையாது. அப்படிங்கிற ஒரு அடிப்படையை தான் நபிகள் நாயகம் அவர்கள் செஞ்சாங்க, உலகத்துக்கெல்லாம் சொன்னார்கள். இந்த கொள்கையை சொன்னதற்காகத்தான் ஐநூத்தி கிபி ஐநூத்தி எழுபதில் அவர்கள் பிறக்கிறார்கள்.
ஐநூத்தி எழுபதுல இருந்து ஒரு நாற்பது ஆண்டு காலம் அறுநூத்தி பத்து வரைக்கும் சராசரி மனிதராகத்தான் அவர் இருந்தார்கள். வியாபாரியா இருந்தார்கள். அந்த ஊர்லேயே பெரிய கோடீஸ்வரராக அவர்கள் தான் இருந்தார்கள். அந்த ஊர்லேயே உயர்ந்த சாதி என்று கருதப்பட்ட குறைஷி என்பது உயர் ஜாதி என்று அந்த மக்கள் கருதி கொண்டிருந்தார்கள். அப்படி கருதப்பட்ட சமுதாயத்தில் பிறந்திருந்தார்கள். சமூகத்தில் அந்தஸ்து, பொருளாதார வசதி, இந்த மாதிரி ஒரு கொள்கையை சொல்லி சம்பாதிக்கணும் என்கிற நிலையில் இருக்கவே இல்லை. ஊருக்கு அவங்க தான் தலைவர், பணத்துக்கு எந்த பஞ்சமும் இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கும் பொழுதுதான் தன்னுடைய நாற்பதாவது வயதில், வியாபாரியா இருந்து கொண்டிருக்கிற நாற்பதாவது வயதுல அந்த மக்களுடைய செயலெல்லாம் பார்க்கிறாங்க. கள்ள கடவுளுங்கிறாங்க, மண்ண கடவுளுங்கிறாங்க, ஆபாசத்தில் ஈடுபடுறாங்க, விபச்சாரம் பண்றாங்க, குடித்துட்டு போதையில தள்ளாடுறாங்க. இதையெல்லாம் பார்த்து கவலைப்பட்டு இந்த மக்களுடைய கொள்கை சரியா இருக்க முடியாது அப்படின்னு அவங்க மனம் வெதும்பி இருக்கிற நேரத்தில் தான் இறைவனிடமிருந்து ஒரு தூதர், வானவர் என்று நாங்கள் சொல்லுவோம். அந்த தூதர் வந்து என்ன செய்யறாருன்னா, உம்மை இறைவன் தூதராக நியமித்திருக்கிறான், நீ ஒரு கடவுள் கொள்கையை சொல்லு அப்படின்னு தனக்கு செய்தி வந்ததாக நாற்பது வயசில் சொன்னார்கள். அவங்க சொன்ன அந்த செய்தி பேர் தான் Quran. இறைவனிடமிருந்து என்ன செய்தி வந்ததாக அவர்கள் மக்கள்கிட்ட சொன்னார்களோ அதுக்கு பேர் தான் Quran. இது மட்டும் கொஞ்சம் நம்புறதுக்கு நமக்கு என்ன செய்யும், அது எப்படி ஒரு இவற்றை மட்டும் ஒரு தூதர் எப்படி வந்தாரு, அது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்வது என்கிற மாதிரியான ஒரு டவுட் மனிதனுக்கு வரும். ஆனால் அந்த டவுட் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த Quran ஐ வந்து கடவுள் எப்படி கொடுத்திருக்காருன்னு கேட்டா அதுவே ஒரு அற்புதமாக இருக்கிறது. Quran என்பது முகமது நபியுடைய சொல்லு இல்லை, இந்த Quran ஐ முகமது நபி சொந்தமா சொல்லி இருக்க இயலாது என்று நம்புகிற வகையில் Quran ல ஏராளமான சான்றுகள் அமைந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். கடவுள் வார்த்தையா தான் இருக்க முடியும். ஏன்னா முகமது நபி எழுத படிக்க தெரியாதவர்கள், அந்த சமூகத்திலையும் எழுத படிக்க தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மி. இவரு சின்ன வயசுல தாய் இருந்து ஆடு மேய்ச்சி கடைசி வியாபாரியா போனாலும் எழுத படிக்க வாசிக்கிறதுக்கு இவருக்கு தெரியாது. முகமது நபிக்கு எழுத படிக்க தெரியாத ஒருவர் வந்து இறைவேதம் என்று எதை சொன்னாரோ அந்த Quran வந்து ரொம்ப ஹை ஸ்டைல்ல பெரிய பெரிய இலக்கிய மேதைகள்லாம் வியப்போடு பார்க்கிற வகையில அது உயர்ந்த தரத்தில் இருந்தது. அப்ப இதை பார்க்கும்போது இந்த ஆளுடைய படிப்பு தகுதிக்கு இந்த மொழி நடைக்கு சம்பந்தம் இல்லை என்று அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். நடையை ஒரு பக்கம் விட்டுருவோம். இன்னைக்கு கூட அரபி பண்டிதர்கள்லாம் பார்த்தாங்கன்னா அந்த Quran உடைய நடையை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். நடை ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த Quran வந்து இன்றைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் கூட இது எப்படி முகமது சொல்லியிருக்க முடியும் என்று ஆச்சரியப்படுகிற வகையில பல விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. இப்ப நவீன காலத்தில் எத்தனை விஷயங்களை கண்டுபிடித்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி கூட நம்மளுக்கு தெரியாது, ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி கூட நமக்கு தெரியாது, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி அறவே தெரியாது. அப்படியான செய்திகளை எல்லாம் Quran சொல்கிறது. இப்ப உதாரணமா எடுத்துக்கொண்டோமே ஆனால், இப்ப நம்ம பூமி வந்து சூரியனை சுத்துது.
அதனாலதான் இரவு பகல் ஏற்படுகிறது. இரவு பகல் எதனால் ஏற்படுது? சூரியனை சுத்தி பூமி சுத்திக்கிட்டே வருது. சுத்தும் போது சூரிய வெளிச்சம் படும் போது அது பகலாக இருக்கிறது. இப்படி திரும்பி கொள்ளும் போது இந்த பக்கம் பகலா போய் இந்த பக்கம் ராத்திரியா போயிடுதுன்னு இப்ப கண்டுபிடிச்சு நம்ம சொல்றோம். இதெல்லாம் சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா Quran எடுத்து பாத்தீங்கன்னா எல்லா கோள்களுமே சுத்துகின்றன. உருண்டேன்னு கூட மனுஷன் வழங்கல, பூமியை தட்டன்னு வழங்கலாம். இந்த கடலுக்கு அப்பால உலகம் இல்லை அப்படின்னு தான் மனிதன் வந்து நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனா அது உருண்டையாக இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க நீண்ட நாட்கள் தேவைப்பட்டுச்சு. முகமது நபி காலத்தில் இது கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அதை முகமது நபிக்கு வழங்கின Quran ல வந்து இந்த எல்லா கோள்களும் சுழல்கின்றன, சூரியன் சந்திரன் பூமி உள்பட அனைத்துமே சுழல்கின்றன. இது Quran ல இருக்கு, தெளிவான வார்த்தைகளால் இருக்கிறது. அதே மாதிரி வந்து சூரியன் இருக்கு இல்லையா, சூரியன் என்ன செய்கிறது என்றால் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறான், சூரியன் ஓடிக்கிட்டே இருக்கிறது. சூரியன் ஒரு இடத்துல அப்படி இருந்து இந்த பூமி சுத்திக்கிட்டு வருதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அது கிடையாதுன்னு இப்ப கண்டுபிடிச்சிருக்கான். எப்படி சொல்றான்? சூரியன் லட்சோப லட்சம் மைல் வேகத்துல வேகமாக ஓடுகிறது. ஓடும் பொழுது சூரிய குடும்பத்தில் உள்ள எல்லா கோள்களும் இழுத்துக்கிட்டே ஓடுகிறது. சூரியன் ஓடும் போது பூமி இழுத்துக்கிட்டே ஓடுது. அதனுடைய ஈர்ப்பு சக்தியினால பூமியை இழுத்துக்கொண்டே அது சுத்துது. பூமி ஒரு பக்கம் இருந்தாலும் சூரியன் எந்த மாதிரி ஓடுகிறதோ அதே வேகத்தில் பூமி ஓடவும் செய்கிறது. அப்ப பூமிக்கு வந்து மூணு சுழற்சி இருக்கிறது. ஒன்னு சூரியனை இழுக்கிற திசையில் ஓடுவது ஒண்ணு, சூரியனை சுத்தி வர்றது ஒண்ணு, அது வருஷம். சூரியனை ஒரு ரவுண்ட் அடிக்கிற காலத்துக்கு பேர் வருஷம். அது தன்னைத்தானே சுத்தி கொள்வது ஒண்ணு, அது இரவு பகல் ஒரு நாள். இப்படி எல்லாம் பல இயக்கங்கள் இருக்கு இல்லையா? இதுல வந்து சூரியன் ஓடுதுங்கிற ஒரு விஷயம் சென்ற நூற்றாண்டில் தான் கண்டுபிடிக்கப்படுகிறது. பதிமூணு நூற்றாண்டுகளாக சூரியன் ஓடுது என்று யாரும் என்ன செய்யல, கண்டுபிடிக்கல. Quran ல பாத்தீங்கன்னா வஷம்சு தஜ்ரி, சூரியன் ஓடிக்கொண்டிருக்கிறது. வேற ஒரு ஒரு மூடல் வார்த்தையெல்லாம் கிடையாது. சம்சுனா சூரியன், தஜ்ரினா ஓடுது. அப்ப சூரியன் வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லி அன்னைக்கு சொல்ல இயலுமா? முகமது நபிக்கு சொல்ல இயலுமா? அன்றைக்கு வாழ்ந்த எந்த ஒரு மனுஷனுக்காச்சும் சொல்ல இயலுமா? அப்படியான ஒரு நாலேஜ் அந்த காலத்துல எவருக்காச்சும் இருந்ததா? இல்ல. அப்ப சூரியன் வந்து ஓடிக்கொண்டே இருக்குது என்றெல்லாம் சொல்வதாக இருந்தால் அது வந்து முகமது நபி சொல் Quran ல இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி எவராலையும் சொல்ல முடியாது. அப்ப இறைவன் வார்த்தை என்று அவர் சொல்லுகிறாரு, அது இறைவன் வார்த்தை மாதிரியே தான் இருக்கிறது. மனிதனால் சொல்ல முடியாத ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. அது மாதிரி ஒரு பெரிய விஷயம் இது, பெரிய விஷயம் இது. சின்ன விஷயங்கள் எடுத்துக்கொண்டால் கூட எளிமையா நீங்க தெரிந்து கொள்ற ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தால், இப்ப நம்ம தேன் சாப்பிடுறோம்ல, தேனீக்கள்கிட்ட இருந்து தேனிங்கிற ஒரு கொசு இருக்குது, அதில் இருந்து நம்ம தேன் கிடைக்க நம்ம வழங்கி இருக்கிறோம். இந்த தேன் எப்படி வருகிறது என்று சொன்னால், எல்லாரும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் மனிதன் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தான்னு கேட்டா, மனிதன் விஞ்ஞானி எல்லாருமே என்ன நினைத்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னா, தேனி இருக்குல்ல, அது வந்து பூக்கள்ல போய் அந்த குளுக்கோஸை உறிஞ்சி கொண்டு வந்து அதனுடைய கூட்டுல சேமிக்குது சேமிச்சு வச்சது நம்ம என்ன செய்யுது, அந்த தேன் கூட்டுல தேனா மாறி தேனா கிடைக்கிறது அப்படின்னு தான் நினைத்து கொண்டிருந்தார்கள் ஐம்பது வருஷமா. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த தேனீக்களை பற்றி ஆய்வுல இறங்கி பெரிய பெரிய பூத கண்ணாடிகளை, பூத கண்ணாடினா தேனியை வந்து ஒரு மனுஷ அளவுக்கு காட்டக்கூடிய கண்ணாடிகளை வைத்து இந்த தேனி நடவடிக்கை ஆராய்ச்சி பண்றாங்க. அது குளுக்கோஸ் உறிஞ்சதுல உறிஞ்செல்லாம் நமக்கு சேமிக்கலாம் இல்லை, அது உணவுக்காக உறிஞ்சுகிறது. என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னு கேட்டா, பூக்கள்ல குளுக்கோஸ் மாதிரி ஈரமான ஒரு சுவையான இனிப்பான தண்ணி இருக்கும், அதை உணவுக்காக அது உட்கொன்றது. உட்கொண்ட பிறகு வயிற்றுக்குள்ள போய் அதுதான் அந்த அந்த குடல்ல தான் தேனியை மா தேட மாத்தக்கூடிய தன்மை இருக்குது. சாப்பிட்ட பிறகு அதுக்கு ரெண்டு கழிவு, மற்றவங்கள ஒரு கழிவு பாதை நமக்கெல்லாம் இருக்கும். மலம் கழி கழிவதற்குன்னு ஒரு கழிவு இருக்கிறது, ஒரு கழிவு பாதை. தேனிக்கு வந்து ரெண்டு பாதை இருக்கிறது. ஒண்ணுல வந்து மலம் மாதிரியான கழிவு வருவதற்கு, இன்னொரு ஹோல்ல இருந்து தேன் வயிற்றுல இருந்து வெளிவரும். இந்த குடித்த உணவுகள் வயிற்றுக்குள்ள தேனாக மாறி அதுல இருந்து தேன் சொட்டும். அது உட்கார்ந்த பிறகு வாயிலிருந்து சொட்டவே இல்லை. பாக்குறாங்க, தேனை பெருசாக்கி பாக்குறாங்க, தேனிய வாயிலிருந்து ஒண்ணுமே வரல. தனி பாதை வழியாக தேனாக வருகிறது. தேனா மாத்தக்கூடிய தன்மை தேனீக்களுடைய உடல்ல இருக்கிறத விட கூட்டுல கிடையாது. அப்ப அந்த உடல்ல உணவா சாப்பிடுது, உள்ளக்கு தேனா மாறுது, அது கழிவு. கழிவுனா மலம் மாதிரி கழிவு இல்லை, அது தனி பாதை. இது தேனாக உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு கழிவு பாதை இருக்குன்னு இப்ப கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்ப இது வந்து ஒரு இப்ப கூட நிறைய பேர் புதுசா இருக்கு. நான் சொன்ன இந்த விஷயம் விஞ்ஞானிகள் அளவுல படித்தவர்கள் மத்தியில் தான் இது தெரியுமே தவிர சாதாரண மக்களுக்கு இது கூட புதிய செய்தியாக, இதுவரைக்கும் கேள்விப்படாத செய்தியாக நீங்க நினைப்பீர்கள். Quran ல இதை பத்தி என்ன இருக்குன்னா, தேனின்ற ஒரு சாப்டர் இருக்கு, ஒரு அத்தியாயம். அதுல என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு சுவையான ஆரோக்கியத்தை நோய் நிவாரணம் தரக்கூடிய ஒரு பானம் உங்களுக்கு தேனீக்கள் இருந்து கிடைக்கிறது. அந்த தேனீக்கள் உணவாக குளுக்கோசுகளை, குளுக்கோஸ் சொல்லல, மலர்களிலிருந்தும் கனிகளிலிருந்தும் உட்கொள்கின்றன. உட்கொண்ட பிறகு அதன் வயிற்றிலிருந்து அந்த பானம் வெளிப்படுகிறது. Quran ல தெளிவான வார்த்தை கூட, யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, புத்துன்னா வயிறு, யஹ்ருஜுனா வெளிப்படுது. அரபி வாசகத்தை உங்களுக்கு சொல்லி சொல்றேன். தேனீக்களுடைய வயிறுகளில் இருந்து அந்த பானம் வெளிப்படுது. வயிற்றுல இருந்து தான் தேனி தேன் வருதுங்கிறத எப்படி சொல்ல முடியும்? அந்த காலத்துல நூறு வருஷத்துக்கு முந்தி ஒருத்தன் சொல்லல, ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி யாரும் சொல்லியிருக்க முடியாது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி யாருக்காக சொல்ல முடியுமா? இத இறைவனுக்கு தான் தெரியும். இறைவனை நம்பக்கூடியவர்களுக்கு இது கடவுளுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயமாக இருந்துச்சே தவிர மனித குலத்தில் யாருக்கும் தெரியல. இது எப்படி முகமது நபி சொல்லியிருப்பாரு? அப்ப கடவுள் வார்த்தை என்று சொல்கிறாரு, அது மாதிரியான ஒரு விஷயம். அதே மாதிரி தேனீக்களுடைய உணவு தேடி இது பயணிக்குது இல்லையா பாதை, அதுக்கு நிகரான ஒரு ஒரு பிரயாணத்தை உலகத்துல யாரும் செய்ய முடியாது. தேனீக்கள் வந்து எளிதாக எங்கேயும் சென்று விட்டு எளிதாக தன்னுடைய கூட்டுக்கு திரும்புகிறது. அந்த மாதிரி நம்ம தேனீக்களுக்கு புரோகிராம் பண்ணி இருக்கிறோம் என்று Quran ல என்ன இருக்கிறது, ஒரு வாசகம் இருக்கிறது. தேனீக்களுக்கு நம்ம செய்தி அறிவித்திருக்கிறோம், இப்படித்தான் போகணும். அப்ப தேனீக்களை இப்ப ஆராய்ச்சி பண்றாங்க. தேனி மாதிரி ஒரு குறுக்கு குறுக்கு வழிகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஜீவன் உலகத்தில் கிடையாது. கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கிற குறுக்கு வழிகளை விட இன்னும் பல மடங்கு குறுக்கு வழிகளை கண்டுபிடிச்சு உடைய சேர்ந்துரும். இங்கே வருவதற்கு நம்ம ஒரு வழியை கண்டுபிடிச்சோம் என்றால் தேனி என்ன செய்யும்னா இது இதை விட ஷார்ட்டா வருவதற்கு என்ன வழிங்கிறத கண்டுபிடிச்சு ஒடியாந்துரும். எவ்வளவு தூரத்துக்கு போனாலும் அது தடம் புரளாம இலக்கு மாறாம வந்து சேர்ந்துரும், குறுக்கு வழிகள் வந்து சேர்ந்துரும் என்று சொல்லி Quran ல சொன்னதுக்கு ஏற்றவாறு விஞ்ஞானிகளை கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இப்படி தேனியை பத்தி பேசினாலும், சுனாமியை பத்தி பேசினாலும், நிலத்தடி நீரை பத்தி பேசினாலும், மழை எப்படி ஏற்படுது என்று பேசினாலும், அதுல எந்த ஒரு விஷயமாவது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி பேசுற மாதிரி இல்லை. Quran ல இந்த அறிவியல் சம்பந்தமா இந்த மாதிரி மேட்டர்களை எதை எடுத்து பார்த்தாலும் அது இன்றைய விஞ்ஞானி என்ன சொல்கிறானோ அதை விட மேலாக பேசுகிறதே தவிர, அது பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி எழுத படிக்க தெரியாத ஒரு முகமது என்ற மனிதர் பேசியது போல Quran அமைந்திருக்கவில்லை. நீங்களே படிச்சு பார்க்கலாம் Quran ல எவ்வளவு தெளிவா இருக்குன்னு சொல்லி. அப்ப இதைத்தான் முகமது நபி என்ன செஞ்சாங்கன்னா, நான் கடவுள் தூதர் என்பதற்கு இந்த மெசேஜை பார், Quran ஐ பாரு என்று நினைஞ்சாங்க. சாட்சியா வைத்து இறைவன்ட்ட செய்தி வருதுன்னு சொன்னாங்க. அவங்க செய்தி வந்த செய்தி என்ன? அகில உலக மக்கள் ஒருத்தனை வணங்குங்க, நிறைய கடவுள் இல்லை, நிறைய கடவுள் இருக்க முடியாது. அதெல்லாம் Quran ல அந்த வாச வாதங்கள், லாஜிக்கான வாதங்கள் Quran நிறைய இருக்குது. ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு வைங்களேன், ரெண்டு முதல்வர் இருந்தா பள்ளிக்கூடம் உருப்படுமா? உருப்படாது. ஒரு ஒரு வீட்டுக்கு ரெண்டு நிர்வாகி இருந்தா உருப்படுமா? உருப்படாது. ஒரு கம்பெனிக்கு ரெண்டு ஈக்குவல் அதிகாரம் படைத்தவர்கள் இருந்தா உருப்படுமா? உருப்படாது. பிரிச்சாவது குறைஞ்சபட்சம். அப்ப நம்ம ஒரு அகில இந்த அவ்வளவு உலகத்தையும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னு வைங்க, அழிஞ்சு நாசமா போயிடும். ஏய் நான் சொல்ற நீ, நான் பெருசா நீ பெருசா அப்படி ஆகி போயிடும். அப்ப Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த உலகில் ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இருந்திருந்தால் இந்த உலகம் என்னைக்கு நாசமா போயிருக்கும். அது பாட்டுக்கு சீரா உதிக்கிற மாதிரி உதிக்குது, மறைகிற மாதிரி மறைகிறது. ஒரு நாளைக்கு கிழக்க உதிச்சு இன்னொருத்தன் போட்டிக்கு மேற்க உதிச்சு இப்படிலாம் வரவே இல்லை. சீரா ஒரு சிஸ்டமேட்டிக்காக இந்த உலகம் இயங்குகிறது. இதெல்லாம் ஒருத்தன் உத்தரவுல இயங்குற மாதிரி தெரியுதா, இஷ்டத்துக்கு இயங்குற மாதிரி தெரிகிறதா? எந்த அளவுக்கு துல்லியமா இருக்குன்னு கேட்டா, உதாரணமா சில வால் நட்சத்திரங்கள் இருக்கு. வால் நட்ச வால் மாதிரி இருக்க நட்சத்திரம் கரெக்டா அங்க அதனுடைய வேகம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு, நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வர்ற அளவுக்கு அதனுடைய வேகம் இருக்கிறதுனால எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்காக ஜனவரி மாசம் எட்டாம் தேதி அதிகாலை ஒன்பது மணிக்கு கம்பத்துக்கு நேரம் அது வரும்னு சொல்றான். அது மாதிரி வருது. அது ஏன் அது வருது, ஏன் கரெக்டா சொல்ல முடியுது?
கரெக்டா இருக்குது, அதனால சொல்ல முடியுது. ஒரு கணிப்புல இருந்தா தானே சொல்ல முடியும். இப்ப உதாரணமா இன்னைக்கு சூரியன் எத்தனை மணிக்கு மறையும் சொல்ல முடியுமா முடியாதா? இன்னைக்கு வேணா பேப்பர் எடுத்து பேப்பர் எடுத்து பாருங்க, சூரிய மறையும் நேரத்தை போட்டிருப்பான். இன்னைக்கு சூரியன் எத்தனை மணிக்கு மறையும் எப்படி சொல்ல முடியுது? அது ஒரு கணக்குல இருக்கிறனால சொல்ல முடியுது. சூரியனுடைய இயக்கம், பூமியுடைய சுழற்சி வேகம் ஒரு கணக்குப்படி இருக்கிற காரணத்தினாலதான் கணிச்சு சொல்ல முடிகிறது. இன்னைக்கு மட்டுமில்ல, இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருக்கிறோமா, மூவாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஒரு வெள்ளிக்கிழமையில ஒன்னா ஒன்னாம் தேதி என்று கம்பத்துல சூரியன் எத்தனை மறையுன்னு சொல்லலாம். இன்னைக்கு சொல்ற மாதிரி ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு பின்னாடி இந்த ஊர்ல எத்தனை மணிக்கு சூரியன் மறையும், எத்தனை மணிக்கு சூரியன் உதிக்கும், எத்தனை மணிக்கு நிலவு உதிக்கும், எத்தனை மணிக்கு நிலவு மறையும், இதையெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி என்ன செய்யலாம், சொல்லலாம். அதே மாதிரி புதன் புதன் கிரகம் வந்து இது இத்தனை இந்தியாவுக்கு நேரம் வருகிறது, சென்னைக்கு நேரம் நம்ம பார்க்கலாம் என்றெல்லாம் அறிவிப்பு செய்து பார்க்கிறோம் போய். ஏன் அதை அறிவிப்பு செய்யலாம், எப்படி செய்ய முடிஞ்சிச்சு? ஒரு கணக்கா இயங்குறதுனாலதான். சிஸ்டம் இல்லாட்டி சொல்ல முடியாது. ஒரு பஸ் போகுதுன்னு வைங்களேன், நூறு கிலோமீட்டர்ல தான் போகுது, கூடல குறையலன்னு சொன்னா இவன் ஐநூறு கிலோமீட்டர் ஊருக்கு வந்து அஞ்சு மணி நேரத்தில் போவான்னு சொல்லலாம். ஐநூறு கிலோமீட்டர் தூரம் ஒரு பஸ் நூறு கிலோமீட்டர் வேகத்துல போகுது, அது நூத்தி ஒண்ணுலையும் போகல, தொண்ணூத்தி ஒன்பதுலையும் போகல. அப்ப நம்ம என்ன செய்ய, கரெக்டா அஞ்சு மணி நேரத்தில் போயிடும்னு சொல்லலாம். இன்னொரு பஸ் இருக்கிறது, ஐநூறு கிலோமீட்டருக்கு போகுது, திரும்பி நூத்தி ஐம்பதுல போறான், திரும்பி நூத்தி இருபது போறான், திரும்பி எண்பதுல போறான், திரும்பி இருபதுல போறான், திரும்பி நாற்பதுக்கு வர்றான். இவன் எத்த எப்ப போய் சேருமா? அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. சேர்ந்தா தான் தெரியும். ஏன் சொல்ல முடியல? கணிக்க முடியும், திட்டமிடுது, ஒரு திட்டமிட்டபடி இயங்குறது. அப்ப திட்டமிட்டபடி இந்த அவ்வளவு இயங்குதா இல்லையா? சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ சுக்கிரனோ. இப்ப செவ்வாய்க்கு கிரக கருவி அனுப்புறான், சந்திரனுக்கு மனுஷன் அனுப்புனான். எப்படி கரெக்டா அனுப்பி போகுது? அதனுடைய வேகம் அதுவும் சுத்திக்கிட்டு இருக்கு, ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வேகத்தை கணக்கு பண்ணி இந்த வேகத்தில் நம்ம போனா அந்த வேகத்தை பிடிச்சி கரெக்டா போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு போய் கருவி போய் இறங்குதா இல்லையா? மிஷின் போய் இறங்குதுல, அது எதனால் உனக்கு இறங்க முடிஞ்சு மனுஷனால? எல்லாம் கணக்குங்க. இன்ன வேகம் அந்த வேகம் தான். அப்ப இதெல்லாம் ஒத்தன் இருந்து செய்யறான்னு காட்டுதா, அல்ல ஆளாளுக்கு இருந்துட்டு பண்றான்னு காட்டுதா? அனைத்தையும் ஒருத்தர் இருந்து ப்ரோக்ராம் பண்ணிருக்கான். ஒரே ஆளுடைய நிர்வாகத்தில் இருக்கு. அல்லாஹ் Quran ல அப்படி ஒரு வசனமே இருக்கிறது, இந்த பூமி இந்த உலகத்திலே இறைவன் அல்லாத வேறு கடவுள்கள் இருந்திருந்தால் இது என்னைக்கும் நாசமா அழிஞ்சு போயிருக்கு இந்த உலகம். இது அழியாமல் இருப்பதே ஒரு கடவுளை காட்டுதுன்னா Islam சொல்கிறது. அப்ப Islam த்தினுடைய அடிப்படை கொள்கை என்னவென்று சொன்னால், கடவுள் ஒருத்தன், எல்லா மக்களுக்கும் கடவுள் ஒருத்தன். அவன் வந்து நம்மளை விட எல்லா வகையிலையும் மேம்பட்டவன், நம்மளை விட எல்லா வகையிலும் உயர்ந்தவன், எல்லா விதமான ஆற்றலும் கொண்டவன். அவனுக்கு ஈக்குவலாக சமமாக யாரும் எதுவும் இல்லை. இந்த கொள்கை தான் Islam பேசிக்கானது. இன்னும் Islam த்தில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சுருக்கமாக இந்த ஒரு அடிப்படையை சொல்லிவிட்டு நம்ம கேள்வி பதிலுக்காக தான் உங்களை அழைத்திருக்கிற காரணத்தினால அதுக்கு நம்ம செல்லலாம்.